பூமியின் சுவர்க்கம் என்று உலகம் பேசும் காஷ்மீர் மலைகளின் பனியில் மூழ்கி அழகான சொர்க்கமாக தெரிகிறது. ஆனால் அந்த பனிக்குள் மறைந்திருக்கும் இரத்தத்தையும் உலராத கண்ணீரையும் யாரும் பார்ப்பதில்லை. ஒரு நாட்டுக்குள் கவசமாக தெரியும் அதே இராணுவம் இன்னொரு நாட்டில் அரக்கர்களாக இருக்கிறார்கள் என்றால் நம்ப முடியுமா? ஆனால் இது கற்பனை அல்ல. இது காஷ்மீரின் மறைக்கப்பட்ட இருண்ட உண்மை. வரலாறு சொல்வதில்லை, ஆவணங்கள் மறைக்கப்படுகின்றன. ஆனால் உண்மை இரத்தத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று பிப்ரவரி இருபத்தி மூன்றில் ஜம்மு காஷ்மீரின் குனன் மற்றும் போஷ்போரா கிராமங்களில் ஒரே இரவில் சுமார் பதிமூன்று வயது சிறுமிகளிலிருந்து அறுபது வயது பாட்டிகள் வரை கிட்டத்தட்ட நூறு பெண்கள் இந்திய இராணுவத்தின் பாலியல் வன்முறைக்கு ஆளாகினர். அந்த இரவில் ஒரு கிராமம் மட்டுமல்ல, ஒரு தேசத்தின் ஆன்மாவே சிதைந்து போனது. முப்பது ஆண்டுகளில் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கற்பழிப்பு, கூட்டு பாலியல் வன்முறைக்கு இந்திய படைகளினால் இரையாகி இருக்கிறார்கள். இதை இந்திய ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச், யுஎன் மற்றும் விசாரணைகள் இதை உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அரசு சொல்வது என்ன தெரியுமா? இது எல்லாம் பொய். ஆனால் அந்த அழுகையின் சத்தம், அந்த மௌனமான கண்ணீர் எப்படி சும்மா மறைய வைக்கப்படலாம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை ஐயாயிரத்தி நூற்று தொன்னூற்று ஐந்து கற்பழிப்புகளும் பதினைந்தாயிரத்தி எட்டு சீண்டல்களும் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மட்டும் முன்னூற்று பதினைந்து வழக்குகளும் பதிவாகியுள்ளன. இதுவே பதிவு செய்யப்பட்டவை. பதியப்படாத எத்தனையோ ஆயிரம் குரல்கள் இன்னும் புதைக்கப்பட்டுள்ளன. மொத்தத்தில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இரையாகி இருக்கிறார்கள். இந்த நிலம் இன்னும் அவர்களின் துயரக் குரலை சுமந்து நிற்கிறது. A F S P A, அதாவது Armed Force Special Powers Act. இந்த சட்டம் இராணுவத்திற்கு முடிவற்ற அதிகாரத்தை கொடுத்தது. யாரை வேண்டுமானாலும் அவர்கள் சுடலாம், யாரும் விசாரிக்க முடியாது. இதன் பெயரில் ஆயிரக்கணக்கான மக்கள் மாயமானார்கள். பாலியல் வன்முறை நடந்தது. அதையும் நீதிக்கு கொண்டு வர யாருக்கும் துணிவில்லை. இன்றும் கூட ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இணைய நிறுத்துக்கள். சொல்லும் வாயை மூடுவதற்காக ஊடகங்கள் தடை செய்யப்படுகின்றன. செய்தியாளர்கள் கைது செய்யப்பட்டனர். P S A, அதாவது பப்ளிக் சேஃப்டி ஆக்ட். விசாரணை இல்லாமல் இரண்டு ஆண்டுகள் சிறை. இது நீதியா? அல்லது காஷ்மீர் மக்கள் இன்னும் சுதந்திரம் தேடிக் கொண்டிருக்கிறார்களா?
இளையவர்கள் கையில் ஆயுதம் எடுக்கவில்லை. அவர்கள் எதிரிகள் அல்ல. ஆனால் அவர்கள் மௌனக்குரல் கூட அதிகாரத்தை அச்சுறுத்துகிறது. இது காஷ்மீரின் கதை மட்டுமல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை I P K F என்ற பெயரில் இலங்கைக்கு சென்ற இந்திய இராணுவம் கூட தமிழ் மக்களின் மீது பல பாலியல் வன்முறைகள் செய்தது. மனித உரிமைகளையும் மீறியது. அதே இராணுவம் அங்கேயும் அச்சத்தின் நிழலை விதைத்தது. அதுவே இன்று காஷ்மீரில் நடந்து கொண்டிருக்கும் கதை. அதே இருண்ட பிரதிபலிப்பே.